அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு அமலை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு அமலை கட்டாயமாக செஞ்சு பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல செய்தி ஏற்படும். நீங்கள் நீண்ட நாளாக ஆசைப்பட்டுட்டு இருக்கிற விஷயமா இருக்கட்டும், இல்லை உங்களுக்கு தற்காலிகமாக ஒரு தேவை இருக்குது, ஒரு அவசரமான ஒரு விஷயம், அதற்கு இந்த ஒரு விஷயம் எனக்கு தேவைப்படுது, அதற்கு இந்த துவா எனக்கு கபூலாகணும், நான் ரொம்ப ஆசைப்பட்டுட்டு இருக்கிற விஷயம் எனக்கு கபூலாகவே மாட்டேங்குது, அல்லாஹ் தஆலா என்னுடைய துவாவை ஏற்றுக்கணும் அப்படி நினச்சி நீங்கள் எந்த ஒரு காரியத்துக்காக காத்துட்டு இருந்தாலும் சரி, இந்த அமலை நீங்கள் ஓதி பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல செய்தி ஏற்படும். இது தூங்குவதற்கு முன்பாக இந்த அமலை நீங்கள் செஞ்சுட்டு படுங்க இன்ஷா அல்லாஹ். மறுநாள் விடியிற பொழுதுல நீங்கள் என்ன விஷயத்துக்காக, எந்த ஒரு நோக்கத்துக்காக, எந்த ஒரு தேவைக்காக இதை நீங்கள் ஓதுறீங்களோ அந்த தேவை உங்களுக்கு நல்ல விதமாக நிறைவேறதை உங்களால் கண் கூட உணர முடியும். ரொம்ப மகிழ்ச்சியை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா நம்ம வந்து அல்லாஹ் மேலே நம்பிக்கையோட முழு ஈமானோட அந்த ஒரு விஷயத்துக்கு எந்த அளவுக்கு நீங்கள் ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத நீங்கள் அல்லாஹ் இடத்துல துவா கேளுங்க. இந்த அமலை செஞ்சதுக்கு பிறகு நீங்கள் துவா கேட்டுட்டு படுங்க. அந்த துவா வந்து ரொம்ப பலமானதாக இருக்கணும். எதற்காக அந்த விஷயம் நீங்கள் ஆசைப்படுறீங்க, அது ஏன் வேணும், எனக்கு ஏன் இது வேணும்னு தெரியுமா, எனக்கு இதனால இந்த விஷயம் எனக்கு வேணும், இது எனக்கு வேணும்னு ஆசைப்படுறதுக்கான காரணம்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அந்த காரணத்தையும் நீங்கள் அல்லாஹ் இடத்துல சொல்லுங்க. அல்லாஹுக்கு எல்லாமே தெரியும், இருந்தாலும் அல்லாஹ் தாலா நம்ம அவன்கிட்ட சொல்றத, நம்ம அவன்கிட்ட கேட்கறத விரும்புறான். அல்லாஹ் தாலா தன்னுடைய அடியான் தன்கிட்ட நெருங்கி வரதை ரொம்ப ஆசைப்படுறான். நாம இந்த அமல்களை கொண்டு நம்ம அல்லாஹ் இடத்துல துவா கேட்கும் பொழுது நிச்சயமா அந்த துவா நமக்கு எவ்வளவு பெரிய கடினமானதா நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் இல்லையா, அந்த விஷயத்த அல்லாஹ் தாலா இலகுவாக்கி கொடுப்பான். ஏன்னா அல்லாஹுவால அனைத்தையும் வல்லமை அல்லாஹுக்கு இருக்கு, அனைத்தையும் சீர்படுத்தக்கூடியதும் அனைத்தையும் சரி செய்யக்கூடிய வல்லமை அல்லாஹ் தாலாக்கு இருக்கு. எவ்வளவு பெரிய விஷயமா நம்ம நினைக்கிறோமோ அது எதுவுமே பெரிய விஷயம் அல்லாஹுக்கு கிடையாது. அல்லாஹ் நாடிட்டான் அப்படின்னா அது ஒரு நிமிஷத்துல நடக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அதனால இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் மேல முழு நம்பிக்கையோட முழு ஈமானோட நீங்க ஆசைப்படுற விஷயம் நடக்க போகுது அப்படின்னா நீங்க எந்த அளவுக்கு ஒரு சந்தோஷம், எந்த அளவுக்கு ஒரு ஆர்வத்தோட இருப்பீங்க, அந்த மாதிரி ஆர்வத்தோட இந்த ஈமானோட இந்த அமலை நீங்க செஞ்சு பாருங்க. கண்டிப்பா அல்லாஹ் தஆலா நீங்க கேட்கறத உடனே உங்களுடைய துவா கபூலாக்கப்படும். இப்போ அந்த அமல் என்ன, எப்படி செய்யணும், எத்தனை முறை ஓதணும் அப்படிங்கிறதெல்லாம் இப்போ பார்க்கலாம். இந்த ஒரு அமலை நீங்க தூங்குறதுக்கு முன்னாடி ஓதிட்டு படுங்க. ஃபர்ஸ்ட் நீங்க என்ன ஓத போறீங்க அப்படின்னா செலவாத். நாம பொதுவா செலவாத் துவா கேட்கறதுக்கு முன்னும் பின்னும் செலவாத் ஓதுறதுங்கிறது ரொம்ப சிறந்ததா இருக்கு. அதற்கு இடைப்பட்ட பொழுதுல நம்ம கேட்கிற விஷயங்களை அல்லாஹ் தஆலா கண்டிப்பா ஏத்துப்பான். அந்த அடிப்படையில செலவாத் அப்படிங்கும் பொழுது ஏராளமான செலவாத்துகள் இருக்கு. நீங்க எதை வேணாலும் நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். சின்னதா வேணும் அப்படின்னு நினைச்சா கூட நீங்க ஓதலாம், இல்ல பெரிய துவாவாவே ஓதணும்னு நினைச்சாலும் சரி, அது உங்களுடைய விருப்பம். சின்னதா வேணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத், இந்த மாதிரி நீங்க சின்னதா எதை வேணாலும் நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். செலவாத்தை நீங்க ஓதுங்க. அடுத்து இரண்டாவதா என்ன அப்படின்னா சூரா கதிர்.
இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கதர் அப்படின்னு தொடங்கக்கூடிய சூரா கதிரை நீங்கள் ஓதணும். இந்த ஒரு கதிர் அப்படிங்கிற இந்த ஒரு சூரா வந்து இரவை பற்றின ஒரு ஸ்பெஷலான இரவை பற்றி சொல்லக்கூடிய ஒரு துவா, ஒரு சூரா. இந்த சூறாவை நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி செலவாத்து ஓதுனதுக்கு அப்புறம் இந்த ஒரு சூரா கதிரை நீங்கள் ஓத போறீங்க. எத்தனை எண்ணிக்கை இது எல்லாமே நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் காட்டிடுறேன், நீங்கள் அதை பார்த்து ஓதிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறதா இருந்தாலும் லாஸ்ட்டில் நான் போடுறேன், அதை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்துகிட்டு நீங்கள் அதை மறக்காமல் ஃபாலோ பண்ணி ஓதி பாருங்க. அடுத்து சூரா கதிரை ஓதுனதுக்கு அப்புறம் அல்லாஹுடைய திருநாமம் யா ஃபத்தாஹ், யா ஃபத்தாஹ், யா ஃபத்தாஹ் அப்படிங்கும் பொழுது வெற்றி அளிக்கக்கூடியவனே அப்படின்னு அர்த்தம். பொதுவாகவே அஸ்மால் ஹுஸ்னா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறந்தது அல்லாஹுடைய திருநாமம். அதில் நம்ம எதை ஓதி நம்ம துவா கேட்டாலும் அந்த தன்மைக்கேற்ப நம்மளுடைய துவாக்கள் நிறைவேறும். அந்த அடிப்படையில் யா ஃபத்தாஹ் அப்படிங்கும்பொழுது வெற்றி அளிக்கக்கூடியவன். நம்ம சில விஷயங்களுக்காக காத்துட்ருக்கோம் இல்லையா, அந்த காரியம் நமக்கு நல்ல விதமாக நடக்கணும். நம்ம சில விஷயங்களை எதிர்பார்த்துட்ருக்கோம் இல்லையா, அது நல்ல விதமாக நமக்கு கை கூட்டிட்டு அது வெற்றி தானே. அப்போ நம்ம பாதைகளில் அல்லாஹ் தஆலா வெற்றியை கொடுப்பான். அந்த அடிப்படையில் யா ஃபத்தாஹ் அது ஓதுனதுக்கு அப்புறம் நீங்கள் திருப்பியும் சலவாத்தை ஓதணும். அதே மாதிரி நீங்கள் எந்த செலவாத்து வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன ஓதிருக்கோம், அதாவது முன்னும் பின்னும் செலவாத்து ஓதுறோம், நடுவில் ஒரு சூறா ஓதுறோம், அடுத்து அல்லாஹுடைய திருநாமம் ஒன்று சொல்கிறோம். சூரா கதிர், சூரா கதிரை ஓதிட்டு அடுத்து யா ஃபத்தாஹ் அப்படிங்கிற இந்த இரு அல்லாஹுடைய திருநாமம், முன்னும் பின்னும் செலவாத், இதை தான் நம்ம ஓதுறோம். இதை வந்து எண்ணிக்கை அப்படிங்கிறது தான். இது ஓதுறதுக்கு எண்ணிக்கைகளை பார்த்துட்டு நீங்கள் ரொம்ப பெருசாக இருக்குது, இதெல்லாம் வேணுமா அப்படின்னு நமக்கு மைண்டு சிந்தனை மாறும் இல்லையா, அந்த மாதிரி மட்டும் செஞ்சுக்காதீங்க. ஏன்னா நம்ம நீண்ட நாளாக ஆசைப்பட்டுட்டு இருக்கோம் ஒரு விஷயத்துக்கு அடையணும் அப்படின்னு ரொம்ப முயற்சி பண்ணிட்டு இருப்போம். அதற்காக நம்ம ரொம்ப நாளாக ஏங்கிட்டு இருந்திருப்போம், எத்தனையோ நாட்கள் அதுக்காக கழிச்சிருப்போம் இல்லையா. அப்படி இருக்கும் பொழுது இந்த ஒரு இரவை நீங்கள் இந்த எண்ணிக்கையில கழிச்சு பாருங்க. நீங்கள் நீண்ட நாளாக கேட்டுட்டு இருக்கிற விஷயம், நடக்காம கிடக்கிற விஷயம், ஆசைப்பட்டுட்டு காத்துட்டு இருந்த விஷயத்த அல்லாஹு தாலா உங்களுக்கு உங்க காலடியில கொண்டு வந்து சேர்ப்பான். நம்ம ஒரு விஷயத்த நம்ம வந்து அடையணும் அப்படின்னா அதில் வந்து இலகுவா கிடைக்காது இல்லையா, கொஞ்சம் சிரமம் ஏற்படும் இல்லையா. அதுல எவ்வளவோ சிரமத்தை நம்ம பார்த்துருப்போம். அதுல இத்தனை எண்ணிக்கையில ஓதுறதை நம்ம சிரமமா பார்க்காம அதை வந்து நம்ம அடைய போறோம், நம்ம கை கிட்ட நெருங்கிருச்சு அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு ஓதி பாருங்க. கண்டிப்பா உங்களால அந்த சிரமம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. இந்த எண்ணிக்கைகளை நீங்க கரெக்டா ஓதி முடிங்க. நீங்க கேட்குற விஷயத்த அல்லாஹ் தாலா உங்களுக்கு மறுக்காம ஏற்றுக்கொள்வான். துவாவை பலப்படுத்துங்க, அதுதான் ரொம்ப முக்கியமானது. நீங்க ஓதிட்டு அல்லாஹ் இடத்துல துவா கேளுங்க, கண்டிப்பா அல்லாஹ் தாலா நீங்க கேட்குற விஷயத்த நாடுவான். நீங்க என்ன வேணும் அப்படின்னு நினைச்சு நீங்க ஓதுறீங்களோ அதை ஆமீன் என்று கூறி உங்க துவாவை கபுலாக்குவான், உங்க தேவையை நிறைவேற்றுவான் இன்ஷா அல்லாஹ். ஓதி ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப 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 பவர்ஃபுல்லான ஒரு அமல், கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.